மதிய சாதத்துக்கு ஏற்ற ஒரு சூப்பரான டேஸ்டான புளிக்குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அரசாணிக்காயை வச்சு ஒரு அட்டகாசமான புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த புளிக்குழம்பு செய்கிறது ரொம்பவுமே ஈஸி. இது சாதத்துக்கு ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த புளிக்குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு 3 வரமிளகாயை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் அப்படி எடுத்துக்கும். இந்த மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இந்த வெந்தயம் சீரகம் ரெண்டுமே பொரியிற அளவுக்கு சும்மா ஒரு 30 செகண்ட்ஸ் அப்படி இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுலேயே அது வந்து பொரிஞ்சு வந்துடும். இந்த ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கறிவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிற அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, அப்போ கருகிடாமல் இருக்கும். ஸோ கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 8 பூண்டு பல்ல சும்மா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு இது கூட 3 பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இந்த பூண்டு பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்குற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா அந்த பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆயிரும். அதே மாதிரி பூண்டு அங்கங்கே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வதக்கிட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை மொத்த மொத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்ததுனாலும் ஒரு 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வதங்க வேண்டியதில் சும்மா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இதை கவர் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டிங்கன்னா அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பிங்காக மாறி ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு இருக்கிற மாதிரி நல்ல பதத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 350 கிராம்லேருந்து 400 கிராம் ஒரு 2 கீத்து வந்து அரசாணிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலங்குற மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு மீடியம் காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா குழம்பு மிளகாய் தூள் வந்து இன்னொரு டீஸ்பூன் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அரசாணிக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஸோ நீங்கள் நல்லா தண்ணியில் இது பண்ணும்போது அந்த தண்ணியில் அரசாணிக்காய் டேஸ்டெல்லாம் இறங்கி ஒரு சூப்பராக இருக்கும் புளிக்குழம்புக்கு. ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை கவர் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த அரசாணிக்காய் வந்து ரொம்ப கசகசான்னு வேகாமல் இப்படி கட் பண்ணிங்கன்னா எடுத்து சாப்பிட்ற மாதிரி பதத்துக்கு இருக்கும். கட் பண்ணால் அப்படியே போகிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அரசாணிக்காய் வெந்ததுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி டஸ்டெல்லாம் எதுவும் இல்லாமல் வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லை கரும்பு சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க. காரமும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு பேனை கவர் பண்ணி மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த புளியோட பச்சை வாசனை அப்புறம் மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் ஒரு சூப்பரான அருமையான புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான அரசாணிக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி. இந்த புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா காரம், உப்பு, புளிப்பு, அதுக்கப்புறம் இனிப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இந்த அரசாணிக்காய் புளிக்குழம்பை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.